யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ முன்னாடி இந்த பதிவு வந்து கல்வித்துறைக்கு போகிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமீபத்தில் நடந்த தேவதானப்பட்டி, திருப்பத்தூர் இந்த மாதிரி ஏரியாக்களில் வாத்தியார்களை அடிக்க போகிறதும் டீச்சருங்களை மிரட்டுறதும் இந்த மாதிரி சம்பவம் நடந்து கொண்டு இருக்குது தமிழ்நாட்டில். அதே போன்று தான் இன்றைக்கி ஒரு வீடியோ. இந்த பையனை பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிருக்கான். அதாவது டீச்சர் வந்து அங்கே பாடம் நடத்திக்கிருக்காங்க, டீச்சர் கண்டுக்கிறவே இல்லை. இந்த பையன் செய்கிற சேட்டைகளை நீங்கள் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இது கல்வித்துறை சிஎம் வரைக்கும் போகிற வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்தமாரி ஷேர் பண்ணால் தான் இந்த விஷயம் வந்து இன்னும் இதாகும். அதனால் மறந்துடாமல் ஷேர் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியட்டும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.